வந்திருக்கிறது குடுகுடுப்பக்காரன் இல்லம்மா, Rajadhani builder chairman the great Kanagaraj. பேரை கேள்விப்பட்டிருப்பீங்களே.
இந்த பருப்பா மேல முடியல, கீழே தாடி வளர்த்திருக்க, கண் ரவியா இருக்கு. தாடியாவது எடுத்துட்டு மேல தொப்பியாவது போட்டுக்க.
சிஸ்டர், கொஞ்சம் உங்க துர்காவை கூப்பிடுங்க.
இங்கதான் இருக்கேன்.
நான் வந்தது
எனக்கு தெரியும்.
எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியும், என்ன கொண்டு வந்திருக்கேன்னு தெரியாது இல்லையா சிஸ்டர்? இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு கேச வாபஸ் வாங்கிக்க.
உனக்கு பொண்டாட்டி இருக்காளா? தங்கச்சி இருக்காளா? அவங்கள யாராவது கற்பழிக்க பார்த்தா கத்தி எடுத்துட்டு போவியா, இல்ல நோட்டு கட்டு வாங்கிட்டு விட்டுடுவியா?
வாசல்ல வாங்க முடியலன்னா கொல்லையில வச்சு கொல்றது என் வழக்கம்.
மிரட்டி பாக்குறியா?
உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், என் கெப்பாசிட்டி உனக்கு தெரியலையா?
அப்ப உங்க வீட்டுக்கு வந்து நான் பதில் சொல்லட்டுமா?
ஏய்
ஏ அம்மோ, அவரு 440 வோல்டேஜ் மனுஷன். அவர்கிட்ட வச்சுக்கிட்டா ஷாக் அடிச்சு போயிடுவேன்.
ஒரு பக்கெட் தண்ணியை கொட்டினா இவ டிரான்ஸ்பார்மர் வெடிச்சு போயிடும்.
பிடிவாதம் பண்ணாத சிஸ்டர், பாடி ஜாக்கிரதை.
என் பாடிக்கு என்ன கல்லாட்டம் இருக்கு. திருப்பி அடிச்சேன்னா நீ மட்டும் இல்ல, உன் காருங்க கூட திரும்பி போகாது.
இந்த வீட்டுக்கு பெரியம்மாவா இருக்க நீயாவது சொல்லக்கூடாதா மதரு?
அவளை அந்த ஸ்டைல்ல வளர்த்த வாத்தியாரு நான் தான் பிரதரு.
சீக்கிரம் போயிடு, இல்லாட்டி போனா அந்த பொண்ணுக்கு முதல்ல இந்த கிழவி உதைச்சிடும். அப்புறம் உன் மானம் தெருவுல இல்ல குப்பை தொட்டிக்கு போயிடும்.
ஏய், குப்பை தொட்டியில போடுறதுக்கு நான் ஒன்னும் அழுகுன தக்காளி இல்ல. அன்னைக்கு வாட்டர் டேங்கு கிட்ட விட்டுட்டேன்னு சொல்றீங்க, ரத்த டேங்கரை ரொப்புறேன் உங்க ஃபேமிலி பிளட்டால.
வயசானவங்க மேல காமிக்கிறேடா உன் பிரதாபத்தை. வா ஒரு கை பார்க்கலாம். எங்க சந்திக்கலாம்? ஜெமினி, தெரபட், மவுண்ட் ரோட்.
பொட்டக்குட்டிக்கு இவ்வளவு ஆணவம் கூடாது, கவனிச்சுக்கிறேன்.
நீ என்ன கவனிக்கிறது? நான் கவனிக்கிறேன். உன்னை உதைக்கிற உதைய பப்ளிக் கவனிக்கட்டும். மறுபடி ஏதாவது பேசுனே அடி அடி நடிச்சு போட்டு உன்னை மண்ண கவ வச்சிருவேன். ஜாகிரத. போட.
குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் இபிகோ 307வது பிரிவின்படி குற்றவாளி தேவாவுக்கு 3 வருட கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படுகிறது.
ஐயா ஐயா, நீங்க கட்டின ரயில்வே பாலம் இடிஞ்சு விழுந்து ரயில் கவிழ்ந்துடுச்சு. எத்தனை பேர் செத்தாங்களோ, எத்தனை பேருக்கு கை கால் போச்சோ, அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
நீலு, அக்கா அக்கா, பாட்டிமா, பாட்டிமா,
வந்துட்டீங்களா அம்மா? உங்க எல்லாரையும் பாக்குறதுக்காகத்தான் நான் இன்னும் உயிரோட இருக்கேன்.
பாட்டி, அவர் எங்க?
உங்க கணவருக்கு ஒண்ணும் ஆகல. அவர் ஆபீசர் வந்து அவர் அழைச்சிட்டு போயிருக்காரு.
என்னங்க என்னங்க, என்னை விட்டு போயிட்டீங்களே. அம்மா அம்மா அம்மா. ஐயா பாருங்க, என் தனியாயத்தை என் புருஷனும் பிள்ளையும் போயிட்டாங்க ஐயா.
வருத்தப்படாதீங்கம்மா, உங்களுக்கு நியாயம் கிடைக்க முடியாது செய்யறேன்.
எதுக்கு சார் எலெக்ஷன்ல வாக்குறுதி கொடுத்தீங்க? என்ன நல்லா செஞ்சீங்க நீங்க? வாங்க இப்படி பாருங்க சார், கூறு புடவையோட மஞ்சள் குங்குமத்தை எழுந்த இந்த கல்யாண பொண்ணு பாருங்க. அவளுக்கு சுமங்கலி கோலத்தை உங்க கவர்மெண்ட் எப்படி கொடுக்க முடியும்? பாருங்க, அம்மா வேணும் அம்மா வேணும்னு அம்மா செத்து போயிட்டு தெரியாம தாய் பணத்து மேல விழுந்த அழற பச்சை பிள்ளைக்கு தாய் பாசத்தை உங்க மந்திரி பதவி தருமா? அநியாயமா கோடி கோடியா சம்பாதிக்கணும்னு அந்த கான்ட்ராக்டர் அந்த பாலத்தை கட்டினதுனால தானே ரயில் விழுந்து இத்தனை பேர் செத்து போயிட்டாங்க.
இது யாருடைய தப்புன்னு விசாரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன். டெல்லியில இருந்து ஒரு ஸ்பெஷல் ஆபீசரை உடனே அனுப்பி வைக்கிறேன்.
மிஸ்டர் ராஜன் சார், எல்லா பில்டிங்குக்கும் சீல் வைங்க.
அன்னைக்கு என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
அந்த நேரத்துல ட்ரெயின் ரொம்ப ஸ்பீடா போயிட்டு இருந்தது. நான் கதவு பக்கத்துல நின்று இருந்தேன். திடீர்னு சகப்பு சட்டை போட்ட 4-5 பேரு
நக்சலைட் பிரதர்
அவங்க ட்ராக் பக்கமா ஓடி வந்தாங்க. அப்ப டாம்னு சத்தம் கேட்டுச்சு, பாலம் இடிஞ்சு விழுந்துருச்சு.
பாம்பு அடிச்சதுனாலதான் இது நடந்துச்சுங்கிறீங்களா?
டாமுன்னு சத்தம் கட்ட அது பாமுன்னு தானே அர்த்தம்.
Mister Kanagaraj, see mister Kasinath, bomb வச்சா பாலம் வெடிச்சு தானே போகணும், பின்ன இடிஞ்சு விழுந்துச்சுங்கிறீங்க. சொல்லுங்க, பாலம் வெடிச்சுதா இடிஞ்சுதா?
பாம்பு வெடிச்சதுன்னு சொன்னா 500, பாம்பு வெடிச்சதுன்னு சொன்னா 500, பாம்பு வெடிச்சது. நீயா
பணம் கொடுத்து பொய் சாட்சி சொல்ல வைக்க பாக்குறீங்களாடா வடவா.
வாங்கம்மா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. நச்சலைட்டுங்க பாம்பு வச்சதுனால பாலம் வெடிச்சதுன்னு சொல்ல சொல்லி இவங்க எல்லாருக்கும் தலைக்கு 500 ரூபாய் கொடுத்தாங்க. ஆனா எனக்கு ஒண்ணும் கொடுக்கல. நான் என்னங்க சொல்லணும்?
ஆர்என்பி கான்ட்ராக்டர் ஐயாசாமிக்கு நமக்கு ஆகாது, அவன் ஆளுங்க இங்க வராம பாத்துக்கன்னு சொன்னல. இப்ப என்னாச்சு? அவன் என்ன மாட்டி வைக்கிறதுக்கு அவன் ஆளுங்களை அனுப்பி தலைக்கு 500 ரூபாய் கொடுத்துருக்கான்.
ஆர்என்பி கான்ட்ராக்டர் ஐயாசாமி யாரு? அவங்க ஆளுங்க வராம பாத்துக்க நீங்க எப்ப சொன்னீங்க?
சொன்னானா இல்லையா?
இல்லையே.
சொன்னானா இல்லையா? உன்ன
ஐயோ ஆமா, ரொம்ப thanks sir என்ன காப்பாத்துனதுக்கு.
நிறுத்துங்க. சொல்லுங்கம்மா.
என் பேத்திக்கு கல்யாணம் ஆகி மாப்பிள்ளை பொண்ணை அழைச்சுக்கிட்டு பழனிக்கு ரயில போனேன். நடு ராத்திரியில டப்புன்னு சத்தம் கேட்டுதுயா.
சிஸ்டர், டப்புன்னு கேட்டுச்சா டாம்னு கேட்டுச்சா?
ஓ மூஞ்சி மாதிரி கேட்டுச்சு. நாசமா போறவனே, அந்த பாலத்தை கட்டினதே நீதானடா பாழா போனவனே. எல்லார் வயித்தெரிச்சலையும் கொட்டிக்கிறதுக்குன்னே இருக்க.
எல்லாரும் போலாம்.
பிரதர் பிரதர், அவங்க சொன்னது அவ்வளவும் உண்மை இல்ல.
அப்ப கொஞ்சம் உண்மைங்கிறீங்க?
இல்ல, இப்ப என் விரோதிங்க கொடுத்த தப்பான கம்ப்ளைண்ட வச்சு என்ன அவமானப்படுத்திட்டீங்க, ஆஸ்தியை சீஸ் பண்ணிட்டீங்க.
சீஸ் பண்ண உங்க ஆஸ்தியெல்லாம் திரும்ப கிடைக்கணும்னா 24 ஹவர்ஸ்ல பாலத்துக்காக 6 கோடி ரூபாய் டெபாசிட் பண்ணி ஆகணும். இல்லைன்னா உங்களுக்கு அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ண வேண்டியிருக்கும்.
டேய் பிரகாஷ், டேய் அசோக், ஹாய்.
எவ்வளவு நாளாச்சு உன்னை பார்த்து?
ஆமாண்டா. He is my friend Prakash. என் உயிருக்கு உயிரானவன். She is Durga.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அந்த கேஸ் விஷயம்.
கேஸ் எனக்கு பூராவும் புரிஞ்சிடுச்சு. உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்.
அது சரி, ரெண்டு பேரும் சந்திச்சு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு நம்ம சேர்ந்து சாப்பிடலாம்.
ஆபீஸ் வேலையில பிஸியா இருக்கேன், முடிஞ்ச இன்னொரு நாளைக்கு வரேன். ஆமா, நீ எங்க இருக்க?
என் விசிட்டிங் கார்டு இந்தா.
6 கோடி 24 ஹவர்ஸ்ல நான் கட்டலன்னா என் கழுத்துக்கு கத்தி வந்துடும்.
என்னால முடியாது.
ப்ளீஸ் சேட்ஜி.
I am sorry.
போய் தொலைங்கடா. ஆஸ்தி எல்லாம் சீஸ் பண்ணதுனால ஒரு ரூபா கூட புரட்ட முடியாம போயிடுச்சு.
பேங்க்ல ஓடி வாங்குறது நம்ம வழக்கம் தானே.
இந்த டினாமினேஷன்ஸ் கம்ப்யூட்டர்ல ஃபீட் பண்ணுங்க.
சரிங்க
மேடம். உங்களை பாக்குறதுக்காக கான்ட்ராக்டர் கனகராஜ் வந்திருக்காரு. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
கங்க்ராச்சுலேஷன் சிஸ்டர், மேனேஜர் ஆயிட்டீங்கல்ல?
இதுக்கு முந்தின மேனேஜரும் இவரும் ஸ்லேட்டும் குச்சியும் மாதிரி சேர்ந்து இருந்தவங்க தெரியும்ல?
ஆஹா,
உங்க உதவி தேவை. பேங்க் பணம்.
லோனா கோல்டு ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களா?
கோல்ட வச்சா என்ன பிரயோஜனம்? பேங்குக்கு வட்டி வரும். என் பிரெயினையே வைக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
ரிசர்வ் பேங்க்ல இருந்து 8 கோடி வந்திருக்குல்ல சிஸ்டர்.
எப்படி உங்களுக்கு தெரியும்?
அந்த பணம் இந்த மாசத்துல விவசாயிகளுக்கு பட்டுவாடா செய்யணும்னு தெரியும். அது வரையில உங்க லாக்கர்ல தான் இருக்கும்னு கூட தெரியும் சிஸ்டர்.
அனாவசியமான விஷயங்களை பேசுறீங்க.
இல்ல சிஸ்டர், பேங்க் ஸ்டாப் யாருக்கும் தெரியாம நீங்க 6 கோடி தந்தீங்கன்னு வச்சுங்க. கோடிக்கு லட்சமேனி உங்களுக்கு 6 லட்சம் தந்து அந்த 6 கோடியை திரும்ப ஒரு வாரத்துல உங்க லாக்கர்ல வச்சிடுறேன்.
Get out.
மறுபடியும் யோசிங்க சிஸ்டர். இதுக்கு முந்தி இருந்த மேனேஜருக்கு நிறைய பணம் கொடுத்திருக்கேன். இந்த மாதிரி லேவாதேவியில.
So what? I don't care. முதல்ல நீங்க இங்கிருந்து போலன்னா நான் போலீஸ கூப்பிடுவேன்.
வந்துருங்க, ராகாலத்துல புறப்படும் போல இருக்கு. ஐயா, நீங்க அரெஸ்ட் ஆயிடுவீங்கல்ல?
1977 எமர்ஜென்சினால இந்திராமா தோத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு பிரதர்?
1980ல பம்பர் மெஜாரிட்டியில ஜெயிச்சாங்க.
<laughs> அங்க வெற்றிக்கும் தோல்விக்கும் 3 வருஷம் வித்தியாசம். இங்க சிங்கிள் நைட் டிஃபரன்ஸ்.